வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: வங்கக்கடலில் உயரழுத்தம் சற்று விலகி நிலை கொண்டுள்ளது. மேலும் தமிழகத்தில் நேற்று தென் மாவட்டங்களும் மேற்குத்தொடர்ச்சி மலைகளிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தது. இன்று ஏப்ரல் 22ஆம் தேதி திங்கட்கிழமை இன்றும் ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கும், மேலும் கர்நாடகா, நீலகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 22ஆம் தேதி திங்கட்கிழமை கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு, ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டத்திலும் மாலை இரவு நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தென்காசி மாவட்டத்தில் சற்று குறைவாக, மேற்கு பகுதியில் சற்று கூடுதலாகவும், கிழக்கு பகுதியில் ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்திலும் இன்று ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் விருதுநகர், தேனி, மதுரை இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று குறைவான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதியில் கூடுதலாகவும், கிழக்கு பகுதியில் ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி மாவட்டத்தை பொறுத்தவரை தேனி மாவட்டத்தில் இன்று ஒரு பரவலான மழைப்பொழிவு, ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதுரை மாவட்டம் மேற்கு பகுதியில் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வால்பாறை, கொடைக்கானல், நீலகிரி, கோயம்புத்தூர் இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கோயம்புத்தூர் மாவட்டம் உள்பகுதி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, பழனி இந்த இடங்களுக்கும் ஒரு சில இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலும் மேற்கு பகுதி சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது, வெப்பச்சலன மழை. மேலும் திருப்பூர், ஈரோடு, சேலம் இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களில் ஏதாவது ஓரிரு இடங்களில் வெப்பச்சலன மழை லேசான முதல் மிதமான மழையாகவும், ஓரிரு இடங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி, கரூர், நாமக்கல் இந்த மாவட்டங்களை பொறுத்தவரை ஏதாவது ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று கூடுதலான இடங்கள் என்பது மேற்கு தொடர்ச்சி மலை, கர்நாடகா தெற்கு பகுதி, மேலும் கேரளா இந்த இடங்களுக்கெல்லாம் கூடுதலான பரப்பிலும், மேலும் தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களுக்கும் சற்று கூடுதலாகவும், தென்காசி, விருதுநகர், திண்டுக்கல், மதுரை மேற்கு பகுதி, தேனி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தேனி மாவட்டத்தில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சேலம், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை இந்த இடங்களை பொறுத்தவரை ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை. நாளை ஏப்ரல் 23ஆம் தேதியும் மேற்கு தொடர்ச்சி மலையில் சற்று கூடுதலாகவும், மேலும் கேரளாவுக்கும் சற்று கூடுதலாகவும், தமிழகம் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கர்நாடகா எல்லையோர மாவட்டங்களுக்கும் ஒரு சில இடங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை ஏப்ரல் 23ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. மேலும் ஏப்ரல் 24ஆம் தேதி மாலத்தீவு அருகே ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஏப்ரல் 24ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, தேனி இந்த மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலான பரப்பில் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 24 விட 25 பரப்பில் குறைந்த இடங்களை தென் மாவட்டங்கள் ஓரிரு இடங்களில் மேற்கு தொடர்ச்சி தென்மேற்கு பகுதியில் சற்று கூடுதலாகவும் வெப்பச்சலன மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் 24 விட 25 தேதிகளில் ஒரு சில இடங்களில் மட்டுமே தென் மாவட்டங்களில் வெப்பச்சலன மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்துவிடும். வடக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஓரிரு இடங்களிலும், நீலகிரி, வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களில் ஓரிரு இடங்களிலும், தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலை, கேரளா இந்த இடங்களில் சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 26ஆம் தேதிக்கு பிறகு 27, 28 தேதிகளில் தெற்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை வரும் நாட்கள் சற்று கூடுதலாகவும், அதைவிட குறைவாக திருநெல்வேலி மாவட்டத்திலும், அதைவிட குறைவாக விருதுநகர், தென்காசி இந்த மாவட்டங்களுக்கு அதை விட குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. வரும் நாட்கள் ஒரு கூடுதலான தென் மாவட்டங்களுக்கு கூடுதலான பரப்பில் மழை கிடைக்கும் நாள் ஏப்ரல் 24ஆம் தேதி ஒரு மேலடுக்கு சுழற்சி மாலத்தீவு அருகே நிலை கொண்டு அந்த நிகழ்வு சற்று தீவிரமடைந்து சோமாலியா நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஏப்ரல் 24ஆம் தேதி தென் மாவட்டங்களுக்கு ஒரு பரவலான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்கள் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகாலை நேரங்களில் வரும் நாட்கள் அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் இருக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை, பட்டுக்கோட்டை, வேதாரண்யம், முத்துப்பேட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், காரைக்கால் இந்த இடங்களை பொறுத்தவரை வரும் நாட்கள் அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது வரும் நாட்கள். மேலும் வரும் நாட்கள் ஏப்ரல் 27ஆம் தேதிக்கு பிறகு மேற்கு தொடர்ச்சி மலைகளில் வெப்பச்சலன மழை தீவிரம் குறைந்து ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் தமிழகத்தில் வெப்பச்சலன மழை படிப்படியாக மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மே 1ஆம் தேதி முதல் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 1ஐ விட 2 சற்று கூடுதலாகவும், 2ஐ விட 3 மத்திய மாவட்டங்கள் வரை எட்டி பிடித்து மேற்கு தொடர்ச்சி மலைகளில் சற்று கூடுதலாகவும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 3ஐ விட 4, 5 தேதிகள் படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இப்போதைக்கு மேற்கு தொடர்ச்சி மலைகளிலும் தென் மாவட்டங்களுக்கும் ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கிடைத்தாலும் ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை விலகி மீண்டும் ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக வெப்பச்சலன மழை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் அதிகரித்து மீண்டும் தமிழகத்துக்கு வெப்பச்சலன மழை படிப்படியாக கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் வெப்பநிலையை பொறுத்தவரை வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று தென் மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் 40 டிகிரி செல்சியஸ் வெயில் இருந்தாலும் வடக்கு மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் திருச்சியில் 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் கரூர், நாமக்கல், சேலம், திருப்பூர், ஈரோடு, கிருஷ்ணகிரி, தருமபுரி இந்த மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கு பெரும்பாலும் சென்னைக்கு 33 டிகிரி செல்சியஸ் இருந்தாலும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்கள் விழுப்புரம், தாம்பரம், மேலும் செங்கல்பட்டு இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகபட்சம் 36, 37 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம், திருவாரூர், தஞ்சாவூர், நெய்வேலி, கும்பகோணம் இந்த இடங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் 36 முதல் 38 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது ஆங்காங்கே ஆங்காங்கே. ஆனால் கடலோர மாவட்டங்களை விட உள் மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் தென் மாவட்டங்களுக்கு அதை விட சற்று குறைவாகவும் இருக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை வரும் நாட்கள் அதிகபட்சம் 41 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்கள் அதனை ஒட்டியுள்ள உள் மாவட்டங்களுக்கும் அதிகபட்சம் 42 டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை தென் மாவட்டங்களை விட சற்று குறைவாக இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது வெயில். மேலும் வருகிற ஏப்ரல் 27ஆம் தேதிக்கு பிறகு ஒரு 2 டிகிரி செல்சியஸ் வெயில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மாவட்டங்கள் 42 டிகிரி செல்சியஸ் இருக்கும் இடத்தில் அதிகபட்சம் 39 டிகிரி செல்சியஸாகவும், தென் மாவட்டங்களில் 41 டிகிரி செல்சியஸ் இருக்கும் இடத்தில் அதிகபட்சம் 38 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறைய வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை 38 டிகிரி செல்சியஸ் இருக்கும் இடத்தில் 36ஆகவும், சென்னையை பொறுத்தவரை 33 டிகிரி செல்சியஸ் இருக்கும் இடத்தில் 30 டிகிரி செல்சியஸ் வரை சற்று ஒரு 2 டிகிரி செல்சியஸ் வெயில் சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது ஏப்ரல் 28ஆம் தேதிக்கு பிறகு. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் வெயில் சற்று அதிகரித்தே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்கள் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஏப்ரல் 22, 23, 24ஆம் தேதி வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் 25ஆம் தேதிக்கு பிறகு பெரும்பாலும் தம்புள்ளைக்கு தெற்கு, கண்டிக்கு தெற்கு மட்டுமே ஆங்கங்கே அங்கங்கே சற்று கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புள்ளைக்கு வடக்கு பகுதி பெரும்பாலும் மேற்கு மாகாணங்களில் மட்டுமே ஒரு இரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று ஏப்ரல் 22ஆம் தேதி பெரும்பாலும் வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், மன்னார் இந்த இடங்களை பொறுத்தவரை ஒரு இரு இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. கூடுதலான பரப்பில் கூடுதலான மழை என்பது பெரும்பாலும் தம்புளைக்கு தெற்கு பகுதி, கண்டி, பதுளை, சிலாபம், கொழும்பு, நீர்கொழும்பு, மேலும் ரத்னபுரி, ஹம்பாந்தோட்டை இந்த இடங்களுக்கு மட்டுமே ஏப்ரல் 22, 23, 24 தேதியில் கூடுதலான பரப்பில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தம்புளைக்கு வடக்கு பகுதி குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் மேற்கு கடற்கரையோர மாகாணங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாகாணங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் கிழக்கு மாகாணங்களை வருகிற நாட்களில் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் 24ஆம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்து தெற்கு மாகாணங்களுக்கு ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மீண்டும் ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. அப்போது திரிகோணமலைக்கு வடக்கு பகுதி உள்ள மாகாணங்களுக்கும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஏப்ரல் 30ஆம் தேதிக்கு பிறகு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் மழையின் தீவிரம் படிப்படியாக இலங்கையில் குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் வரக்கூடிய நாட்களில் சற்று அதிகரித்தாலும் அதிகபட்சம் 20 முதல் 30 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடலில் அதிகபட்சம் 20 முதல் 30 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஏப்ரல் மாதம் 22ஆம் தேதி திங்கட்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை 6 மணி 6 நிமிடம், மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை 6 மணி 29 நிமிடம். வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.